ஊசி புது ஊசி வச்சு போடுங்க, பழைய ஊசி வச்சு போடுறியா?
புது ஊசி.
புது ஊசி அதிலேருந்து போட்டு எடுத்துட்டு இருக்கீங்களா? இது பூரா உங்களுக்கு புது ஊசியா? ஆ, இப்படி தான் ஒரே ஊசி தான் எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா?
இங்கிட்டு வாங்க.
ஆ, இது பாருங்க, இதை பாருங்க, இதே ஊசி வச்சு சின்ன பிள்ளைங்க மகன் போட்டு அலையிறீங்கண்ணே.
இப்போ எதுக்கு நீங்கள் சார் கேமரா எடுத்துட்டு இருக்கா சார்?
ஆ, இது என்ன நீங்கள் என்ன ஊசி என்ன போடுறியா? ஊசி ஒரு 10 ரூபா தானே, அதுக்கு சேர்த்தானே காசு வாங்குறியா? ஆ, ஒரே ஊசி வச்சு எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா?
நோண்டி நில்லுங்க.
அண்ணா கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல, நீ இது என்ன ஒரே ஊசி வச்சு போட்டிருக்கிய?
சிரிஞ்சு, புது சிரிஞ்சு எடுத்து போடு. நான் அன்னைக்கே சொன்னேன்ல.
ஆ, புது சிரிஞ்சு எடுக்கணும் என்ன?
அதில் உள்ள இருந்துட்டு கேமரா எடுக்காங்க சார்.
அன்னைக்கு எனக்கு அப்படி தான் போட்டு விட்டியா? சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு அந்த ஊசி தான் போடுறியா?
புதுசு தான்ப்பா போட சொன்னேன். எடுத்து வச்சிரு, கீழே போடு, கீழே போடு.
எங்கே புதுசு போட்டிருக்கீங்க? இது என்னது? இந்த ஊசி என்ன ஊசி? இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஊசி?
இங்க பாரு, இங்க வாங்க.
இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? ஆ, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
எல்லாருக்கும் எடுத்து போடுற.
ஆ, சிரஞ்சுக்கு சேர்த்தானே காசு வாங்குறீ. இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா?
அப்படி போடல தம்பி.
ஓ, இது அப்புறம் என்ன ஊசி? இதில் தானே இப்போ எடுத்து போட்டாங்க. இப்போ இதில் தானே எடுத்து போட்டாங்க.
ஐயோ, போடுறது ஏமா அதில் எடுத்து போடுறேன்?
ஆ, சம்பாதிக்கல. நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் கூட சாவணுமா?
நான் தான் சொல்றேன்ல, சொல்றேன்ப்பா, சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
ஆ, சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன்ப்பா, நீங்கள் சொல்லாம தான் நடக்குதா?
நீ பண்ணது தப்பு தான்.
நீங்கள் சொல்லாம தான் நடக்குதா?
நான் தான் 1008 தடவை சொல்றேன்ல, கீழே போடு.
யார் நீங்கள்? எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியா? நீங்கள் தான் அந்த ஊசி வச்சு போட்டு சிரிஞ்சு கூட மாற்றாதுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்கிறாங்க.
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
சத்தியமாக நீங்கள் சொல்லுங்க, எல்லாம் ரெக்கார்டு எல்லாம் இருக்குது சரியா?
அப்படியெல்லாம் போட மாட்டேன்யா, அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா? ஆ, உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா?
டாக்டர்னே எவ்வளோ நம்பி விட்றாங்க. என்ன சார் எப்படி சார்?
தம்பி, நான் இனிமேல் நடக்காது.
இப்போ நோய் வந்தால் எங்களுக்கு இப்போ எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
எடுத்து போடுமா, எடுத்து போடுமா, எல்லாத்தையும் கீழே போடுமா, எடுமா, புது சிரிஞ்சு எடுமா.
எல்லாத்தையும் கீழே போடுமாவா? ஆ,
சார், நானும் சொல்லணும், எத்தனை நாளும் சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் புது சிரிஞ்சு எடுங்க.
இந்த ஆஸ்பத்திரியில் முதலே வச்சு தான் நடந்து. நானும் ரெண்டு டைம் போட்டுருக்கேன், ரெண்டு டைம் இப்படி தான் போடுறிய.
எப்பா, அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
சுடு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? ஆ, இது சுடு
எப்பா, ஒரு அப்படியெல்லாம்
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தண்ணியா?
பண்ணாதீங்க தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி.
சுடு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில் போட்டு வச்சிருக்கிய.
எப்பா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்.
குழந்தைங்களுக்கு கூட அதுதான் போடுறிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்ப்பா. பாயில் பண்ணா
ம், பண்ணி தள்ளுனிய.
சார், ஊசி சார் காசு வாங்குறீங்களா? காசு வாங்குறீங்க,
ஊசி காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல,
எப்பா, புது
காசு வாங்கவே சரி
காசு வாங்குறீல்ல.
எடுமா, 2 மினிட்ஸ் செஞ்சு எல்லாம் எத்தனை தடவை சொல்றது நானு?
ஆ, நீங்கள் நல்லா சொன்னீங்க.
டேய்,
இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது சரியா? எனக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் சிரஞ்சு முதற்கொண்டு மாத்தா போட சொல்றீங்கிறத சொல்லியிருக்காளு சரியா?
அப்படியெல்லாம் போட சொல்ல மாட்டேன்.
அன்னைக்கு ஃபோனில் பேசணும், நான் தான் பேசினேன்.
ஏப்பா, தெரியுது எனக்கு, தெரியுது
என்னமோ நாங்கள் அப்போல்லாம் போடல நீங்கள் சொன்னீங்க. இது என்ன தப்ப மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
தம்பி.
அப்போல்லாம் நாங்கள் பண்ணலன்னு சொன்னீங்கல்ல மேடம், இது என்ன மேடம்?
ஏய், எடுமா, புது சிரிஞ்சு எடுமா, எல்லாத்தையும் எடுத்து போடுமா. நான் தான் எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் பூரா சாகணும்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஆ, என்ன அப்படி பேசக்கூடாதுன்னா 10 ரூபா ஊசி தானே?
டாக்டர்னு எவ்வளோ புனிதமான தொழில் போட்டு எப்படி சார்?
ஆ, 10 ரூபா ஊசி தானே, சேர்த்தானே காசு வாங்குறியா?
பண்ணலப்பா. எப்பா, எல்லாருக்கும் நீடில் புது நீடில் தான்ப்பா.
எங்க நீடில் பண்ண சிரஞ்சு எதுக்கு மாற்ற முடிக்கிறியா? ஒரே ஆளுக்கு மாய்யா போட்டு போட்டு இது அப்படியே
இல்லைன்னா
நீங்க ஒரு வாட்டி கணக்க
போட்டிருக்கேன்னா
அப்படியெல்லாம் போடலை.
வரும்போது
சுடு தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி.
போராச்சு. 2 மினிட்ஸ் சிரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போடுறது.
ஆ?
1000 தடவை சொல்றேன்ல.
நல்லா புழுவாதீங்கண்ணே, வீடியோக்காக போய் சொல்லாதீங்க.
அப்படியெல்லாம் இல்லப்பா.
என்கிட்ட ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லியிருக்கு.
சரி, முதல்ல ஆஃப் பண்ணுங்க
நீங்கள் சிரஞ்சு அதெல்லாம் மாற்ற ஆஃப் பண்ண முடியாது. நீங்கள் நீடில் கூட மாற்றாமல் அப்படியே போடுன்னு தான் சொல்றிய. பச்சை பிள்ளைக்கு கூட அதுதான் போட சொல்கிறிய.
ப்ளீஸ், வேண்டாம். 30 வருஷமா இருக்கேன், வேண்டாம், நல்லா இல்லை, வேண்டாம்.
ஆ இல்லை, நான் போடுறேன், நான் போடுறேன். இல்லைன்னா வேண்டாம், நான் போடுறேன். நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் அனுப்புகிறோம், ஒரே ஊசியை போடுவீங்களா? நாங்கள் சாப்பிட்றதா?
அப்படியெல்லாம் போடலப்பா.
அது அப்போ இது என்னது? அப்போ இது என்னது? நாங்கள் சாப்பிட்றதா? அப்போ சண்டை போடுறதுக்காக வந்தேன்னா அப்புறம் நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்க?
நீங்க சண்டை போறதுக்காண்டியே வரக்கூடாது. நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் என்ன வேலை பார்க்குறாங்க?
சண்டை போடுறதுக்காக வந்தோம்மா. அப்போ நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நீங்கள் பண்ணுற சரியான வேலை பார்த்தல?
தம்பி,
எல்லா ஊரில் ஆஸ்பத்திரியில் ஏன் எடுக்கக்கூடாது?
நீங்க உள்ள வந்து கேமரா எடுக்கலாமா முதல்ல? ஆ?
நீங்கள் இந்த வேலை பார்த்து நான் எடுக்கணுமா?
நர்ஸ் உள்ள நிக்கிறோம், நீங்க எதுக்கு கேமரா பண்றீங்க?
அப்போ நீங்கள் இந்த வேலை பார்த்து, ஆ, நீங்கள் இந்த வேலை பார்ப்பே நாங்கள் எடுக்கணுமா? எடுக்கக்கூடாதோ?
ஒரு நர்ஸ் உள்ள
இங்க பாரு.
பொத்திக்கிட்டு போகணுமா நாங்கள்?
இருக்கும் போது நீங்க எப்படி கேமரா எடுக்கிறீங்க?
ஆ, ஏன் எடுக்கக்கூடாது?
ஏய், தம்பி,
ஆ, ஒரு நர்ஸ் உள்ள நிக்கும் போது நீங்க
ஏன் எடுக்கக்கூடாது?
இங்க
எதுக்கு கேமரா எடுக்கிறீங்க?
ஏன் எடுக்கக்கூடாது?
பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆ?
30 வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். வேண்டாம், விட்டுருங்க, விட்டுருங்க தம்பி.
சரி, பண்ணுறோம் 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 பண்ணுறோம்.
தம்பி, தம்பி, விடுங்க, சொன்னா கேளு.
இல்லை, பண்ணுறோம். அவங்க பண்ணுறது பண்ணுறோம்.